அச்சோ சௌ சௌ கூட்டா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த ரெசிபி. ஸோ இதை கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கு அப்புறமாட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி ரெண்டு சௌ சௌ எடுத்துருக்கேன். ஸோ அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே உள்ளே சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கா அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்தளவு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாட்டு இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லாவே வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மசாலா அரைக்கிறதுக்காண்டி அரை மூடி தேங்காய், கூடவே சீரகம், இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இந்த டைமில் இப்போ நம்ம காய் எல்லாமே வெந்துடுச்சு. நம்ம தேங்காயும் உள்ளே சேர்த்துட்டு இதையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட சுவையான சௌ சௌ வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Nagercoilcookingக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.